Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் வந்து முப்பதாவது டெஸ்ட்டு. இதுவரை இருபத்தொன்பது டெஸ்ட் வந்து தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக முப்பது கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ முப்பது கொஷின்ஸ்க்கு எத்தனை கொஷின்ஸ் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். இன்னைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். தமிழ் கொஷின்ஸை பொறுத்தளவுக்கு Tamil new book and old book ரெண்டு புக்கிலேருந்துமே நம்ம கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ செப்பரேட்டாக நியூ புக் ஓல்டு புக்கில் ரெண்டு புக்கிலுமே கலந்து தான் நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்ற மூதுரை பாடலை பாடியவர் யார்? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்ற மூதுரை பாடலை பாடியவர் யார்? மூதுரையை பாடியவர் யார்? Answer C Avvaiyar. ரெண்டாவது கொஸ்டின், டாக்டர் கே என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் கே என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? Answer doctor V Krishnamurthy. மூணாவது கொஸ்டின், தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என கூறியவர் யார்? ஆன்சர் ஏ அறிஞர் அண்ணா. நாலாவது கொஸ்டின், தாமிரபரணியின் கிளை ஆறுகள் ஏது? தாமிரபரணியின் கிளை ஆறுகள் ஏது? ஆன்சர் டி அனைத்தும் சரி. பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி போன்றவை தாமிரபரணியினுடைய கிளை ஆறுகள். அஞ்சாவது கொஸ்டின், வசன கவிதையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர் யார்? வசன கவிதையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர் யார்? Answer B Bharathiyar. ஆறாவது கொஸ்டின், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் எது? மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் ஏ வைப்பு. ஏழாவது கொஸ்டின், நீலகேசி எத்தனை சருக்கங்களை கொண்டுள்ளது? நீலகேசி எத்தனை சருக்கங்களை கொண்டுள்ளது? ஆன்சர் பி பத்து சருக்கங்கள். எட்டாவது கொஸ்டின், நீலகேசியினுடைய ஆசிரியர் யார்? நீலகேசியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் டி பெயர் அறியப்படவில்லை. நைன்த் கொஸ்டின், இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் யார்? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் யார்?
ஆன்சர் பி ரா இளங்குமரனார். பத்தாவது கொஸ்டின், செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் என்ற கவிதையை இயற்றியவர் து அரங்கன். பதினோராவது கொஸ்டின், ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை? ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டு. பன்னெண்டாவது கொஸ்டின், தமிழ்ச்சொல் என்பதற்கு பொருள் எது? தமிழ்ச்சொல் என்பதற்கு எது பொருள்? ஆன்சர் நெல். பதிமூணாவது கொஸ்டின், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய வாக்கு? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய வாக்கு? ஆன்சர் தொல்காப்பியர். பதினாலாவது கொஸ்டின், குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்றவர் யார்? குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். பதினஞ்சாவது கொஸ்டின், கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் கண்ணெழுத்து. பதினாறாவது கொஸ்டின், முருகன் அல்லது அழகு என்ற நூலை எழுதியவர் யார்? முருகன் அல்லது அழகு என்ற நூலை எழுதியவர் திருவிக்கா. பதினேழாவது கொஸ்டின், ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர் பீசா குப்புசாமி. பதினெட்டாவது கொஸ்டின், ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் எவை? ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் எவை? ஆன்சர் சி இன். பத்தொன்பதாவது கொஸ்டின், கலை உண கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? கலை உண கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. இருபதாவது கொஸ்டின், வேடர் பயன்படுத்தும் இசைக்கருவி எது? வேடர் பயன்படுத்தும் இசைக்கருவி கொம்பு. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் எங்கு நடந்த அகழாய்வில் கலை அழகு மிகுந்த மண்ட மண்கலங்கள் கிடைத்துள்ளது? ஆன்சர் செம்பியன் கண்டியூர். இருபத்தி ரெண்டு, கலித்தொகை எத்தனை பாடல்களை கொண்டது? கலித்தொகையில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் நூற்றி ஐம்பது பாடல்கள். இருபத்தி மூணாவது கொஸ்டின், கொல்லாமை என்பது என்ன? கொல்லாமை என்பது என்ன? ஆன்சர் எதிர்மறை தொழிற்பெயர். இருபத்தி நாலாவது கொஸ்டின், தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியை என்று தமிழை சிறப்பித்தவர் யார்?
ஆன்சர் கா நமச்சிவாயர். இருபத்தஞ்சு, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருமூலர். இருபத்தி ஆறு, வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை ராகுல் சாங்கிருத்தியாயன் எங்கிருந்து எழுதினார்? ஆன்சர் ஏ ஹிஜ்ராபாக் மத்திய சிறையிலிருந்து. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் கணமுத்தையா. இருபத்தி எட்டு, திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக விளங்குவது எது? திரௌபதி அம்மன் வழிபாட்டில் திரௌபதி அம்மன் அப்படின்னாலே அந்த வழிபாட்டில் தெருக்கூத்து வந்து இருக்கும். இருபத்தி ஒன்பது, பனைமரமே பனைமரமே என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆ சிவசுப்பிரமணியன். முப்பதாவது கொஸ்டின், திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர்கள் யார்? திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர்கள் யார்? ஆன்சர் டி கமில் ஸ்வலபில். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது முப்பதாவது டெஸ்ட் கொஸ்டின். ஸோ தொடர்ந்து ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா இன்ன வரை நீங்கள் தொள்ளாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துருக்கீங்க, சரிங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளைக்கு பிரித்து டெஸ்ட் எழுதுறனால நீங்கள் இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதுன ஒரு ஃபீலும் வந்து கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ என்ன சொன்னால் கஷ்டப்பட்டு எழுதுன மாதிரி இருக்காது, ஃப்ரீயாக வந்து எழுதுன மாதிரி இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிட்டு டைம் எடுத்து டெஸ்ட் எழுதி பார்த்த மாதிரி இருக்கும் டெய்லியுமேவும். ஸோ அதே நாள் அது மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம ஜிகேக்கும் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், தமிழுக்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை நம்ம சேனல் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த லெசன் வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணி வந்து நம்ம சேனலில் படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ரிவிஷன் டைம் அப்படின்னு சொன்னால நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் மட்டும் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ படிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.